அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கின்றார் சுக்கிரன். 2024 ஜூன் மாதம் 13ஆம் தேதி முதல் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். சப்தமாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாமிடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டிய நிலை உண்டா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அஷ்டம மற்றும் ஜென்ம சஞ்சார காலகட்டம் போன்ற அமைப்பில் சுக்கிரன் பயணிக்கவில்லை. எனவே இந்த தருணங்களில் நீங்கள் பல அதிரடியான முன்னேற்றங்களை மாற்றங்களை இவை நடந்தே தீருமென்று சொல்லும் விதத்தில் எந்தெந்த விஷயங்களில் சந்திக்கப் போகிறீர்கள் என்பதை சற்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சுக்கிரனை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று போற்றப்படுகிறார். நவக்கிரகங்களிலேயே சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள், ஆடம்பர வாழ்க்கை போன்ற அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அவற்றிற்கெல்லாம் நாயகனாக செயல்படுகிறார் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் சுபகிரகமாக போற்றப்படுகிறார். அதே நேரத்தில் பாவகிரகங்களின் சேர்க்கையால் அசுப பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அசுப கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். இருந்தாலும் இயற்கையிலேயே சுபபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுபகிரகங்களின் சேர்க்கையால் சுபத்துவதன்மையால் நிறைந்த பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார். தற்போது அவருடைய சொந்த மனையான ரிஷபம் ராசியில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் 2024 ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு ஆட்சிபலத்தை இழக்கிறார். ஆட்சிபலத்தை இழந்து அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். அங்கு புதன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதனுடன் சுக்கிரன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கப் போகிறார். பெரும்பாலும் சுபத்துவ பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பிற்கு துவக்கத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் சூரியன் என பல கிரகநிலைகளின் சேர்க்கை இருந்தாலும் கூட அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சிராசியான மிதுனம் ராசிக்கு மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது அவருடைய சஞ்சார அமைப்பில் உருவாகக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்துவார். அப்படிப்பட்ட இந்த மாற்றங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்தவையாக அதே நேரத்தில் துரதிர்ஷ்டவசமாக நன்மைகள் கிடைக்காத ஒரு சூழ்நிலைகளும் உருவாகும். என்பது மட்டுமில்லாமல் 9 கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். ஏனெனில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வ செழிப்பு, திடீரென புதிய வாய்ப்புகள் கிடைத்தல் போன்ற அனைத்திற்கும் அடிப்படையானவராக கருதக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான்.
அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலமிழப்பது ஒருவகையில் சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவரின் கிரகங்களின் சேர்க்கை காரணமாக பல்வேறு வகைகளான அதிரடியான மாற்றங்களை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏனெனில் குருவை விட்டு சுக்கிரன் விலகுகிறார் என்பது மட்டுமில்லாமல் முக்கூட்டு கிரகங்களென்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் பெரும்பாலும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இதன் மூலமாக எதிர்பாராத பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனை பொறுத்தமட்டில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது சுபத்துவபாதையில் அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறார். பாவகிரகங்களின் சேர்க்கை இருந்தால் 3, 6, 11 ஆகிய இடங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணிக்கும்போது சற்று கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவை. அதேபோன்று 3, 6 ஆகிய இடங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்ற இடங்களில் பெரும்பாலும் நல்ல மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். நவக்கிரகங்களிலேயே அதிகமான இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமென்று கருதக்கூடிய கிரகம் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பலமிழப்பு ஒருவகையில் சாதகமற்ற சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவருடைய சிறப்பு பார்வையான சப்தம பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏனெனில் புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசியில் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இந்த நேரத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரதிசையோ அல்லது சுக்கிரபுத்தியோ நடைபெறும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் சாதகமற்ற புத்தியோ தசைகளோ நடைபெறும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகுகேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாக கருதப்படுகிறது. ஆனால் புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக கருதப்படுகிறார். புதனின் பார்வையை தவிர ராகுகேது, சனி போன்ற கிரகங்களின் பார்வையில் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். அதே நேரத்தில் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக செவ்வாய், குரு போன்ற கிரகங்கள் இருக்கிறார்கள். என்றாலும் குரு தன்னுடைய பார்வையால் சுக்கிரனை பகைகிரகமாக கருதுகிறார். தற்போது குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் பகைகிரகத்தின் ஆட்சி வீட்டில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது ஆட்சிபலம் சுக்கிரன் இழப்பதும் கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைகிறது. அதே நேரத்தில் சுக்கிரனின் பகைகிரகமாக பார்க்கப்படுவது சந்திரன், சூரியன்.
சந்திரன் தன்னுடைய பார்வையில் சுக்கிரனை சமகிரகமாக கருதுவது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக ரிஷபம் ராசியும் துலாம் ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக மீனம் ராசி கருதப்படுகிறது. நீச்ச வீடாக கன்னிராசி கருதப்படுகிறது. தற்போது ஆட்சி பலம் இழக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறது. அதே நேரத்தில் சுக்கிரன் ஆட்சிபலத்திலிருந்தாலும் ஆட்சிபலத்தை இழந்தாலும் கூட பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சூழ்நிலைகள் மட்டுமில்லாமல் பல கிரகநிலைகள் பல பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. அதை தவறவிடும்போது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் சிரமங்களும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இவ்வாறான சிரமங்களை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக முழுமையான மனதுடன் உங்களுடைய பணிகளை சிறப்பான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்போது அவற்றில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தாமாகவே விலகி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியோகங்கள் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. சுக்கிரன் ஆட்சிபலத்தை இழந்தாலும் கூட நல்ல பலன்களை கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரனின் அமைப்பு இருக்கின்றபோது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கின்ற சுக்கிரன் வெற்றிஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் புது தைரியம் பிறக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. எந்த செயலை மேற்கொண்டாலும் மிகுந்த தெளிவான ஆற்றலுடன் அவற்றை கையாளுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏனெனில் வலிமை வாய்ந்த குரு சனி உள்ளிட்ட பல கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட குடும்ப வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கின்றன. அனைத்து விதமான விஷயங்களிலும் முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ராகு விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பதால் விரய செலவுகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் மங்களகாரகரான ராசியின் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று ஜென்மத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. என்றாலும் திருமணம் உள்ளிட்ட சில பணிகளில் சிறு சிறு தடைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதிர்காலத்தை பற்றியான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் போன்ற அனைத்துமே விலகி கவலை நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும். சனி ஆட்சிபலத்துடன் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வெற்றிஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் புதிய உற்சாகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் உள்பட பல முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு மேலதிகாரிகளின் ஆதரவும் சாதகமாக அமைகிறது. தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு பணி நிரந்தர வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல அதிரடியான முன்னேற்றங்கள் உண்டு.
வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்துறை தொழில்துறை சனியின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் சனி லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்றிருக்கும் போது தைரியஸ்தானத்தை சுக்கிரன் வலுப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். புதிய துறைகளில் அளவான முதலீடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எதை செய்தாலும் அவற்றில் சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக பல்வேறு விதங்களான தடுமாற்றங்கள் சிரமங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களில் கடன் வாங்குவதை தவிர்த்தல் சிறப்பு. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றில் சஞ்சரிப்பதால் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகளும் அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எனவே கலைஞர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் அதிர்ஷ்ட தேவதை உங்களை தேடி வரும் தருணமாக கருதப்படுகிறது. மக்களிடையே புகழ் மேலோங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உள்ளது. கலைத்துறையில் இளைஞர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான அதிரடியான முடிவுகளை எடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அரசியல் ரீதியான மாற்றங்களால் மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். மாணவ மாணவி கண்மணிகள் எதிர்பார்க்கின்ற கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் சிறப்பாக அமையும். செவ்வாய் ஜென்மத்தில் ஆட்சிபலம் பெற்று வலுவாக இருப்பதால் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த பணிகளில் அமோகமான வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். பொருளாதார ரீதியான சிரமங்கள் விலகி பொருளாதார நிலை உயரும். மேலும் இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேவையற்ற கவலைகள் விலகி நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். எந்த செயலையும் முயற்சியையும் செய்தாலும் அவற்றை தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் கண்டிப்பாக உண்டு.